அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளன் எஸ் குருநாதன், ஆகன் Construction, அண்ணா சாலை, திருச்சி. இது உங்கள் Building Knowledge YouTube channel. இது மாதிரி கட்டுமான சம்மந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கான கண்டென்ட்டுக்கு போவோம். நம்ம இன்றைக்கான டாபிக் வந்து காங்கிரீட் போடும்போது என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி டாப்பிக்கில் பேச போகிறது என்னென்னா, முக்கியமாக காங்கிரீட் அன்னைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கிறோம், என்னென்ன மாதிரி மெத்தட் பண்ணுறோங்கிறது தான். இதில் வந்து மிஷின் காங்கிரீட் போடலாம். ஒரு load machine, off load machine வச்சு மேனுவலாகவும் மிஷின் மூலமாகவும் போடுற காங்கிரீட் ஒன்று. இன்னொன்று ஆர்எம்சி காங்கிரீட்டு, ஆர்எம்சின்னு சொல்லுவாங்க, ரெடிமிக்ஸ்டு காங்கிரீட்டு, அது மூலமே போடலாம். இன்னொன்று மனுஷன் ஒரு நார்மலாக மம்முட்டியால் வச்சும் ஒரு காங்கிரீட் போடலாம். இதில் வந்து நிறை குறைகள் தான் நம்ம இப்போ இந்த டாப்பிக்கில் பேச போகிறோம். இதில் வந்து நம்ம காங்கிரீட்டு போடுறது ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் மிஷின், அதாவது மிஷின் மூலமாகவும் மேனுவலாகவும் போடுறத பற்றி பேசுவோம். அதாவது மிஷின், ஒரு load machine, off load machine வச்சு நம்ம யூஸ் பண்ணி போடுவோம். இதில் உள்ள நிறை குறைகள், இதில் வந்து நிறை குறைகள் என்னன்னா, ஃபஸ்ட்டு நிறைய பேசிடுவோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து மிஷினு ப்ளஸ் இதனால ஒர்க் கொஞ்சம் வேகமாக முடியும், அதாவது கையில் போடுறத காட்டியும். இது வந்து நம்ம கலவை மிஷின் வந்து நம்ம கண் கூட பார்த்துடலாம். சிமெண்ட் எவ்வளோ போடுறோம், மண் எவ்வளோ போடுறோம், ஜல்லி எவ்வளோ போடுறோம், இதெல்லாம் வந்து எவ்வளோ அளவு போடுறோங்கிற மாதிரி இது பண்ணிடலாம். இந்த இதில் காமிக்கிறோம்ல, வீடியோவில் காமிக்கிற மாதிரி லிஃப்ட் மிஷின் வச்சு இது மாதிரி நம்ம செட் பண்ணி போடுறது. இதனால நம்மளுக்கு நேரம் ஓரளவுக்கு மிச்சமாகும், கையில் போடுறத விட நேரம் மிச்சமாகும். மிக்சிங்கும் நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, மிக்சிங் ப்ராப்ளம் இருக்காது. இதை கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம கண் கூட பார்ப்போம். அதனால் நம்மளுக்கு வந்து காங்கிரீட்டில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே இருக்காது. நம்ம குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே இதை போட்டுடலாம். பிளான் பண்ணி கரெக்டாக லிஃப்ட் மிஷின்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சிட்டோன்னா இது கரெக்டாக போட்டுடலாம். ப்ராப்பரான டீம் வச்சு போட்டோம்னா நம்ம கரெக்டாக கண்டிப்பாக போட்டுடலாம். என்ன குறைகள்னால், ஒரு ப்ராப்பராக ஆர்எம்எஸ் காங்கிரீட், ரெடிமிக்ஸ் காங்கிரீட் வந்து இது இந்த போடுறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் வரும்னா, ஒரு பஜார் சைட்டில் வந்து இது போடுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு பஜார் மாதிரி உள்ள ஏரியா, இப்போ திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மலைக்கோட்டை, என்எஸ்பி ரோடு, இந்த மாதிரி உள்ள ஏரியாங்களில் இது கொஞ்சம் போடுறது கொஞ்சம் லிஃப்ட் மிஷின் இதெல்லாம் வச்சு போடுறது கொஞ்சம் சாத்தியம் கம்மியாக இருக்கும். இப்படி உள்ள சைட் நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் இதில் கொஞ்சம் அந்த இட வசதி, அந்த சந்தில் உள்ளவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். சந்து மாதிரி உள்ள ஏரியா, ஒரு வண்டி போகாத ஏரியா, மெட்டீரியல்ஸ் கொண்டு வைக்க முடியாத ஏரியாவில் ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டுங்கிறது சூட்டபுளாக இருக்கிற மாதிரி தோணும். அங்கே வந்து இது மாதிரி வச்சு செட் பண்ணி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ வீடியோவில் காமிக்கிறது வந்து கொஞ்சம் பஜார் ஏரியா தான். இதுலேயும் நம்ம லிஃப்ட் மிஷின் வச்சும் போட்டிருக்கோம். லிஃப்ட் மிஷின் அந்த இதை வச்சு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஏரியாலையும் நம்ம இடத்த தகுந்தாப்புல அங்கே சுற்றி உள்ளவங்க சூழ்நிலை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்கனால் நம்ம இது சாத்தியம்தான். இது போடுறது கொஞ்சம் நமக்கு ரெடிமிக்ஸ் காங்கிரீட் போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதில் காமிக்கிறேன் பாருங்கள்.
வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த வீடியோவில் இந்த மாதிரி சந்துக்குள்ளே தான் நம்ம காங்கிரீட் போட்டிருக்கோம். இது வந்து திருச்சியில் ஜான்தோப்பு ஏரியாவுக்கு நியரில் உள்ள சந்து. அதில் வந்து இது மாதிரி ரோட்டில் வந்து மிஷின் வச்சு அதுக்கு பின்னாடி வந்து மெட்டீரியல்ஸ் கொட்டி இதை பகலில் தான் போட்டோம். இந்த மாதிரி நம்ம சந்தில் இவ்வளோ லென்த்து கிட்டத்தட்ட ஒரு 100-200 அடி சந்து இருக்கும். இதில் வந்து நம்ம மேன்மேடாக தான் போட்டோம். மிஷின் உதவியாலையும் லேபர்ஸ் உதவியால் தான் இந்த காங்கிரீட் சாத்தியமாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு லேபர் வந்து இந்த சந்தில் ரெண்டு எட்டு எல் ஷேப்பில் வந்து சந்தில் வளையணும். இந்த மாதிரி நம்ம வளைஞ்சு தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு சுற்றி உள்ளவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா தான் நம்மளால் இது பண்ண முடியும். இதில் வண்டி கிண்டிலாம் நிப்பாட்டி இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம போட்டதால் இது சாத்தியமாச்சு. லிஃப்ட் மிஷின் வந்து இதுவும் வந்து ஃப்ளோர் வந்து ரெண்டாவது மாடியில் தான் இது காங்கிரீட் நம்ம இது கொட்டுற மாதிரி இது பிளானு. அதுக்கு தகுந்தாப்புல சேஃப்டியாக வச்சு நம்ம காங்கிரீட் போட்டனால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் காங்கிரீட் நல்லபடியாக முடிஞ்சுது. இதில் ரெடிமிக்ஸ் காங்கிரீட் ட்ரை பண்ணோம். அதுதான் வந்து செட் ஆகாமல் அதுதான் வந்து நம்மளுக்கு இதாகிற மாதிரி இருக்கும். அதாவது சோக்கு இதாகிறது, பம்பு பிரச்சனை, பம்பிங் பிரச்சனை, லென்த்து கூட இருக்கனால இதில் இதாகும். அதனால் நம்ம இதிலே வச்சு போட்டாச்சு. இதை பாருங்கள், லிஃப்ட் மிஷின் எவ்வளோ தூரம் இதாகும் பாருங்கள். இது கொஞ்சம் சிரமம்தான். சிரமம் பார்க்காம போட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இது பண்ணி முடிச்சிடலாம். குவாலிட்டியான காங்கிரீட் நம்மளுக்கு இதாகும். இது கிட்டத்தட்ட கிரவுண்ட் ஃப்ளோர் 10, ஃபஸ்ட் ஃப்ளோர் 10, இது 30 அடி ஹைட்டில் போயிட்டுருக்கு காங்கிரீட்டு. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெடிமேட் காங்கிரீட்டுக்கும் கொஞ்சம் இது கொஞ்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டிலே ஆகும். டிலே ஆனாலும் குவாலிட்டியான காங்கிரீட் நம்ம போட்டுடலாம் கன்ஃபார்மாக. இதில் ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டில் ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் என்னென்னா கொஞ்சம் குயிக்காக போடலாங்கிறது கான்செப்ட்டு. அதே தான் மைனஸும் ஆகும். பைப்பு கரெக்டாக செட் பண்ணாட்டி, பம்பு கரெக்டாக டெக்னிக்கல் டீம் வந்து சரியாக இல்லாட்டி என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து காங்கிரீட் சோக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லென்த்து கூட போக காங்கிரீட் வந்து சோக் ஆகும். சோக்காக இருந்துச்சுன்னா அதாவது என்னாச்சுன்னா திருப்பியும் எல்லா பைப்பும் ஒரு டைம் சப்போஸ் லாக் ஆகிடுச்சுன்னா, அந்த பெண்டு அதிகமாக போகிறப்ப லாக் ஆச்சுன்னா எல்லா பைப்பையும் கழட்டிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த காங்கிரீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் எடுத்துகிட்டுலாம் போடுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா டைம் டிலே ஆகும். அதுக்கு நம்ம மேன்மேடாக போடுறதே பெட்டருங்கிற மாதிரி யோசனையாக இருக்கும். அதுதான் இதுக்கும் ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டில் வந்து அதில் வந்து அட்வான்டேஜே வந்து ஃபாஸ்ட்டாக போடுறது மட்டும்தான். அதே மாதிரி அதில் வந்து சிமெண்ட்டு, மண், ஜல்லி இதெல்லாம் வந்து நம்ம கண்கூடாக பார்க்க மாட்டோம். ஒரு நல்ல குவாலிட்டியான ஆர்எம்எஸில் கொடுத்தோன்னா, ஆர்எம்எஸ் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து நல்லது. அதில் பிளான்ட்டில் வந்து க்யூப் டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. க்யூப் டெஸ்ட்டு, அந்த ஸ்லோப்பு, இந்த டெஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. 2-3 டெஸ்ட்டு இருக்குது அதில். அந்த டெஸ்ட்லாம் செக் பண்ணி பார்த்துக்கணும்.
அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தோன்னா அதில் இதாக இருக்கும். இதில் மேன்மேடாக போடுறதை பற்றி பேசணுன்னா நம்ம வந்து சும்மா ஒரு சதுரம் காங்கிரீட்டு, ஒரு 2 சதுரம் காங்கிரீட்னா நம்ம மம்முட்டியால் வச்சு மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா அதுக்கு மிஷினு இதெல்லாம் வச்சு போட்டோன்னா, லிஃப்ட் மிஷின்லாம் வச்சு போட்டோன்னா காஸ்ட்டு கூட போகும். அதனால் ஒரு சதுரம் ஒரு மம்முட்டியால் கலக்க முடிய காங்கிரீட்டு தெரியும்ல, ஒரு 2 சதுர காங்கிரீட்டு, ஒரு சதுர காங்கிரீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம போட்டுருவோம். ஒரு சதுரம் 2 சதுரம்னா மம்முட்டியால் வச்சு போட்டுக்கலாம், மம்முட்டியால் சித்தால் வச்சு போட்டுடலாம். அதிகமாக ஒரு 50 மூட்டை போடுது, 60 மூட்டை போடுதுன்னா இது மாதிரி மிஷினை வச்சு போடுறது நல்லது. ஒரு 200 மூட்டை 300 மூட்டை போகுதுன்னா நம்ம இந்த மிஷினை நம்பாமல் நம்ம ரெடிமிக்ஸ் போடுறது தான் பெட்ரு. இதுதான் இந்த மூணுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதிகமாக போகிறப்ப ஒரு ஷார்ட் டைமில் போகிறப்ப நம்ம ஒரு 50 100 மூட்டைக்குள்ளே வரையுமே நம்ம மிஷினை வச்சு ஒரு லோடு மிஷினு அரை லோடு மிஷினை வச்சு போட்டு போயிடலாம். ஒரு 100 150 வரையுமே போகலாம். அதுவுமே ஒரு டைம் ஆகும், இருந்தாலும் போட்டு போயிடலாம். அதுக்கு மேலே போகிறப்ப தான் ஆரம்பித்து போனால் நல்லது. ரொம்ப பெரிய லெவலில் காங்கிரீட்டு போடுறோன்னா ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு போடுறது தான் பெட்ரு. டைம் சேவ் ஆகும். டைம் சேவ் ஆகிறத விட குறிப்பிட்ட டேட்டில் காங்கிரீட்டை முடிக்க முடியும். 100 மூட்டைக்கு மேலேனாவே ஒரு லோடு மிஷினாலும் சரி அரை லோடு மிஷினாலும் டைம் ரொம்ப டிலே ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம காங்கிரீட்டை வந்து குறிப்பிட்ட டேட்டில் முடிக்கிற மாதிரி ஆகிடாது. அதனால் நம்ம ஒவ்வொரு சைட்டுக்கு தகுந்தாப்புல பஜார் சைட்டாக இல்லை எப்படி இருக்குது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல இது பண்ணணும். மூணுத்துலேயுமே வந்து நிறை குறைகள் இருக்குது. அது இடத்துக்கு தகுந்தாப்புல அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இதில் காங்கிரீட் அன்றைக்கி நம்ம என்னென்ன செக் பண்ணணும்னா சென்ட்ரிங் செக் பண்ணி பார்த்துக்கணும். சென்ட்ரிங் கீழே முட்டைலாம் கரெக்டாக இருக்கா, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் லேபர் வந்து இதாக வைக்கிறாங்களா, கரெக்டாக பைப் லைன்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா, செக் பண்ணியிருக்காங்களா. அதே மாதிரி ஊஞ்சல் ஊக்கு, அந்த தொட்டில் ஊக்கு கேட்பாங்க கிளைண்ட்ஸ்லாம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இது எந்தெந்த இடத்துல வைக்கணும், ஊஞ்சல் ஊக்கு வைக்கிறாண்டா அதுக்கு எப்படி பாயிண்ட்ஸ் எங்கே வைக்கணும் மார்க் பண்ணி கொடுக்குறது, இதெல்லாமே நம்ம செட் பண்ணிடணும். அதே மாதிரி ரூஃப் அன்றைக்கி ஒரு எலக்ட்ரிஷியன், 2 சென்ட்ரிங்காரங்க, இது மாதிரி நம்ம டீமில் வந்து அந்த ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது எதனாலனா எலக்ட்ரிக்கல் பைப்பு சப்போஸ் காங்கிரீட் வண்டி ஏறுறப்பையோ இல்லை எதுவும் டேப்பு கலந்துச்சுன்னா நம்ம எலக்ட்ரிஷியன் லேபர் பார்க்காம இது பண்ணணும். ப்ராப்பராக இன்ஜினியர்ஸ் எல்லாமே எலக்ட்ரிக்கல் லேபர் அங்கே சைட்டில் விடுவாங்க. இல்லை லேபர் மிச்சப்படுத்தணும்னு நினச்சோன்னா நம்ம குவாலிட்டியும் அந்த பைப்பு திருப்பியும் உடச்சிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து 2 வேலையாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரிங் டீமும் நம்ம ஒரு ஆள் 2 ஆள் இருக்கிறது நல்லது. இது எதுக்காகனா இந்த இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் எலக்ட்ரிஷியன் வராரு பாருங்கள். அவரோட வேலை வந்து காங்கிரீட் ஃபுல்லாக போடுற நேரம் எல்லாம் அங்கே நிற்கணும். அந்த பைப்பில் ஏதாவது விட்டாச்சுன்னா அவர் கையில் எக்யூப்மெண்ட் வச்சுருக்காரு பாருங்கள், அதை வச்சு கட்டு கம்பி வச்சு கட்டுறது, டேப்பை வச்சு இது பண்ணிக்கிறது. அது மாதிரி அவரோட எலக்ட்ரிக்கல் லைன் போட்டதில் அவர் சரி பண்ணிப்பார், அந்த ப்ளூ கலர் சட்டை போட்டவர். அதே மாதிரி கீழே வந்து சென்ட்ரிங்காரங்க இருப்பாங்க. அவங்க என்னென்னா முட்டு சப்போஸ் லூஸ் ஆகுது இதாகுது, அவங்க ப்ராப்பராக அடிச்சிருப்பாங்க, அதே மாதிரி அடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம சைட்டில் வந்து சென்ட்ரிங்காரங்க ரூஃப் முடிகிற வரையும் இருக்கிறது சேஃப்டி. சப்போஸ் சைடு சப்போஸ் இதாச்சு, ஏதோ ஒரு இடத்துல வந்து லூஸாக வச்சுருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒரு மனுஷனா சின்ன சின்ன மிஸ்டேக் ஏதாவது நடக்க தான் செய்யும். அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு அந்த டீம் கையில் இருக்கணும். ஏன்னா இதை வந்து செத்த கொத்தனாரோ இல்லை வந்து எலக்ட்ரிஷனோ வேறு யாரும் பண்ண முடியாது. அவங்க சென்ட்ரிங் டீம் தான் பண்ண முடியும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வேலையும் எலக்ட்ரிஷியன் தான் பண்ண முடியும். டீமோட சப்போர்ட்டும் அதில் இருக்கணும். அதாவது எலக்ட்ரிக்கல் டீமு, இது சென்ட்ரிங் டீமு, இதில் லேபர் மிச்சம் படுத்தணுங்கிறக்காண்டி எந்த விஷயமும் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி மேசன் டீம் வந்து தேவையான அளவு கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு சின்ன ரூஃப்னால் ஒரு 2 மேசன் இருந்தால் போதும், ஒரு மம்முட்டி இருந்தால் போதும். இதுவே கொஞ்சம் பெரிய ரூஃப்னால் அதுக்கு தகுந்தாப்புல மேன் பவர் இருக்கணும். கீழே வந்து அதே மாதிரி மண் எடுத்து கொட்டுறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல மேன் பவர் விட்டு மிஷினுக்கு என்ன தேவையான ஆள், டெக்னிக்கல் டீம் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரூஃபு கரெக்டாக வந்துடும். இல்லை அதே மாதிரி சென்ட்ரிங்காரங்க, எலக்ட்ரிக்கல் டீம், இதெல்லாம் வந்து பக்காவாக இருந்துக்கணும். அதை ஏன் திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணுறேன்னா நிறைய சைட்டில் வந்து இதே ஒரு ப்ராப்ளமாக ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தப்புகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த டீமை கையில் வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருந்துக்கும். ஓகேங்களா? இதில் வந்து வேறு என்ன நம்ம பார்க்கணும்? இதில் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத முன்னாடியே கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல ஆர்டர் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி டிராஃபிக்கான ஏரியாவில் வந்து நம்ம மொத்தமாக ஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்தாப்புல அந்த மெட்டீரியல்ஸ் நம்ம ஆல்ரெடி பேசி வச்சுருக்கோம்ல, அவங்கள்ட்ட டைம் சொல்லி இந்த டேட்டில் எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி சொல்லி அதை ஆர்டர் பண்ணி இறக்கிடணும். நம்மளுக்கு இந்த மொத்தமாக இப்போ கொஞ்சம் அவுட்ரு ஏரியானா மொத்தமாக இறக்கி வச்சுக்கலாம். ஒரு 3 யூனிட் 4 யூனிட்டுங்கிற மாதிரி இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பஜார் ஏரியாவில் கொஞ்சம் இதாக பார்த்து இறக்கிக்கணும். இது மாதிரி இந்த கம்பி வச்சு குத்துறாரு பார்த்தீங்களா, அது மாதிரி நம்மளுக்கு குத்துனா தான் நம்ம பீம்லாம் சைடு பிரிக்கிறப்ப ஒரு இது இல்லாமல் இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கட்டுமானம் சம்மந்தமாக டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ ஏதாவது இதை பற்றி பேசணுங்கிற டாபிக் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி பேசுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.